Bigg Boss season 8 Vijay Sethupathi வந்துட்டார், உள்ளே வந்துட்டார். வந்த உடனே முதல்லயே ஃபேட்மேன் ரவீந்தர் உள்ளே வந்துட்டார். மகாலட்சுமி வந்துட்டுருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் காமிச்சாங்க. ரவீந்தர் தான் விஜய் டிவியில் இல்லாதவர். விஜய் டிவியுடைய பிக் பாஸை பற்றி நிறைய எழுதுகிறவர். அவர் இந்த தடவை உள்ளே வந்துட்டுருக்கிறாரு. அவர் பேசுகிறதுக்கு கேட்கவே வேண்டாம். விஜய் சேதுபதியும் ரவீந்திரனும் பேசுனது ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்தவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் விஜய் டிவிலேயே சீரியலில் வரவங்க, குக் வித் கோமாளியில் வரவங்க, இவங்கெல்லாம் தான் வந்துட்டுருக்குறாங்க. இதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, விஜய் டிவி இது இன்னைக்கு அந்த பிக் பாஸ் வீடு அவ்வளோ ஜக்க ஜோதியாக இருக்குது. பெரிய இடமா இருக்குது. எல்லாம் புதுசு பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ அழகான வீடாக இருந்துச்சு. இதில் ஒன்று சொல்லிட்டுருக்காரு இன்றைக்கி பிக் பாஸ்ஸு என்னென்னா, வீடு ரெண்டு, வீடு ரெண்டு கிடையாது, அதாவது சமையல் ரெண்டு கிடையாது, பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியான்னு பிரித்து இந்த தடவை அந்த சர்ச்சையை உடச்சிட்டாரு. எந்த சர்ச்சை? போன தடவை இதுதானே பெரிய பிரச்சனையாக வந்துச்சு. கேர்ள்ஸு பாய்ஸும் சேர்ந்து லவ் பண்ணுறது தானே பெரிய தலைவலியாக இருந்துச்சு. இப்போ பாய்ஸ் தனியான ஒரு இடமும் கேர்ள்ஸ் தனியான ஒரு இடமும் பிரிச்சுட்டாங்க. கேர்ள்ஸுங்களுக்கெல்லாம் தனித்தனியான கட்டில் போட்டிருக்குது, பாய்ஸ்க்கெல்லாம் சேர்ந்து கட்டில் போட்டிருக்குது. அதை எடுத்துக்கிறதுக்காக அவங்க பாய்ஸ் ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு விட்டு தந்துடணும், எங்களை நீங்கள் எலிமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கு இவங்க ஒத்துக்கினாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாருமே தனித்தனியான கட்டில் போட்டிருக்கிறதால இவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ எப்படி போக போகுது? இப்போது விஜய் சேதுபதி செம்மையாக பண்ணிட்டு இருக்கிறாரு. டென்ஷன் எதுவுமே இல்லாமல். இப்போ 18 பேர் வந்தாச்சு. இனி நடக்க நான் அடுத்த வாரத்தில் இருந்து சரியாக சூடு பிடிக்க போகுது. ஏன்னா ரவீந்தர் இருக்கிறார், பேசுகிறதுக்குன்ற நிறைய பேர் இருக்கிறாங்க உள்ள. இதில் வந்த போய் இருக்கிறார். அவருக்கு பொண்ணாக நடித்த அந்த பொண்ணு இருக்குது. அவங்க ரெண்டு பேர் தான் விஜய் டிவியில் இல்லாதவங்கன்னு நினைக்கிறேன். இதில் மகாராஜாவில் விஜய் டிவிக்கு பொண்ணாக வந்தது, அதுவும் வந்துட்டுருக்குது. இப்போ பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு பிக் பாஸு. ஆனால் கண்டிப்பாக பிக் பாஸ் 7ஐ விட 8 நல்லா தான் இருக்கும், டீசெண்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். சண்டை இருக்கணும், அமக்களம் இருக்கணும், அருவருப்பு இருக்கக்கூடாது. அது மாதிரி போச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம்.